பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார், அந்த ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பார்வையினுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இப்போ விரிவாக.
11/5/2025லேருந்து 26/5/2026 வரலும் சற்றேறக்குறைய குரு பகவான் 360 நாள் இடம் மாறுறாரு. அவர் என்ன ராசிக்குலேருந்து என்ன ராசிக்கு இடம் மாறுறாரு அப்படின்னாக்க, மிருகசிருஷம் 2ஆம் பாதத்திலேருந்து மிருகசிருஷம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறாரு. அடுத்தது அன்றைய தினத்தில் நம்ம வந்து எல்லாமே பலன் பார்க்குறது எல்லாமே கோல்சார பலன்கள் தான் பார்க்குறோம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்போது கோல்சார பலன்கள் பார்க்குறோம். அந்த காலகட்டங்களில் சந்திரன் நிற்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நிற்கிறாரு. இப்போ இந்த காலகட்டங்களில் குருவுடைய பலன்கள், குருவுடைய பார்வை பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தாலேயானால் குரு அப்படின்றவர் வந்து அதீத சுபர். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து குருவை வந்து மிகப்பெரிய சுபராக சொல்லியிருக்கோம். அவருக்கு அவர் பார்த்த இடமும் நிற்கும் இடம் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய சுபத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒன்று சுபத்துவத்தை கொடுப்பார், இல்லைன்னா அவர் வந்து எந்த பலன்களும் கொடுக்காம தான் இருப்பார். அதனால் மிச்ச கிரகங்கள் மாதிரி அசுப பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளே குருவுக்கு கிடையாது. இதை தவிர பார்த்தாலேயானால் எதுக்காக குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, குருன்றவர் வந்து தன காரகன், காரகத்தில் வந்து மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது வந்து பணம். எது எடுத்தாலும் வந்து பணம் இல்லாமல், பணம் இல்லாததுக்கு இந்த உலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியதுனால பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியது. ஆனால் பொருளை அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். பொருளை செலவு பண்ணுறதுக்கு வேணா சுக்கிரனோட ஆசீர்வாதம் இருக்கலாம். குரு வந்து பணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அதனால் பார்த்தீங்களேயானால் பணத்திற்கு அவரே காரகத்துவம் பெறுறார். அதனால் தன காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு. சரி, அதை தவிர பார்த்தீர்களேயானால் குருவுக்கு இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. உங்களுடைய குலம் விருத்தி ஆகணும் அப்படின்னா குரு பகவான் மட்டுமே துணை. ஏன்னா குரு தான் புத்திர காரகன். ஒரு குலம் விருத்தி ஆகிறதுக்கும் உங்களுடைய வீட்டினுடைய செல்வங்கள் விருத்தி ஆகிறதுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் குரு ரொம்ப முக்கியமானவன்றதுனால தான் குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தன்மையும் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க.
இப்போ குரு மாறினாக்க இரவோட இரவாகவே பலன் கிடைக்குமா, இல்லை எப்படி கிடைக்கும்?
இல்லை, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போ குரு மாறுதலை பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு மாற்றங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே மெதுவாக உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை தவிர 11/5 அன்னைக்கு அவர் மாறுறார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அன்னையிலிருந்தே உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருக்கும் வீட்டை வந்து பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகிறார். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா குரு பகவான் எந்த ஒரு லக்னத்துக்கும் அவர் லக்னத்தில் பார்த்தாலும் சரி, அவர் வந்து லக்னத்தில் தனியாக இருந்தாலும் சரி, குரு இருக்கக்கூடிய லக்னத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்களேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுத்துடுறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நேர்மைத்தன்மை, அந்த அதாவது டிசிப்ளின்டு ஒர்க்கிங்கு, இது எல்லாமே குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடியது. அதனால் அர்ச்சகராக இருக்கிறது, இந்த எஜுகேஷன் அதாவது படிப்பு சம்பந்தமாக ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், அதை தவிர தங்க விற்பனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் குரு வந்து மிகவும் முக்கியமான ஒருத்தர். குரு வந்து சொல்லி கொடுக்கறது, சொல்லி வைப்பதும் சொல்லி கொடுப்பதும், இது ரெண்டுமே அவருடைய தொழிலாக போகிறது. அதுதான் குருத்துவ தொழில்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து குரு பார்வை குரு பார்வைன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த குரு பார்வையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது 5 7 9 அப்படிங்கிறதுல வந்து எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை இருக்கிறது. ஆனால் 5 9ங்கிற பார்வை வேறு எந்த கிரகத்துக்குமே இல்லாத செயல்பாடு
அப்போது இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு போகிறதுனால 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாம், அதுக்கப்புறம் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு, அதுக்கப்புறம் கும்பம், இந்த 3 ராசியும் வந்து மிதுனத்திலிருந்து அவர் உட்காந்து பார்க்குறார். இதுதான் சொல்ல வரீங்க.
பார்க்குறார். ஆமாம், அப்படி பார்க்கறதுனால அவங்கவுங்களுடைய ராசிக்கு பார்க்குற போது அது வெவ்வேறு இடங்களாக வரும். அந்த வெவ்வேறு இடங்களாக வர்றதுனால அந்த வெவ்வேறு இடத்துக்கு உண்டான பலன்களை அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
ஐயா, இப்போ அந்த பாவங்களை வலுப்படுத்துவாருன்றீங்களா? அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் பாவத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவார்.
கண்டிப்பாக பாவத்தை வலுப்படுத்துவார். ஆமாம்,
இது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணுமா ஐயா?
கண்டிப்பாக.
எப்படி ஐயா பார்க்கணும்? அதை
ஆமாம், ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது அவருடைய அஞ்சாம் பார்வை எத்தனாம் இடமா வருதுன்னு பார்த்தோம்னா தான் அந்த இடத்துக்கு உண்டான பலன்களை வந்து அவர் அதிகமாக செய்வார்.
பலன்களை கொடுப்பார். அவர் நின்ன இடத்தை வலுப்படுத்துவாரா, பார்க்குற இடத்தை வலுப்படுத்துவாரா ஐயா?
ரெண்டையுமே பார்த்த இடத்துக்கு பலன் அதிகம். ஆனால் நின்ன இடத்துக்கு பலன் குறைவுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அவரோட தனித்த அந்தணனா இல்லாமல் அவர் வந்து வேறு யாரோடையாவது சேரும்போது அதிகமான நற்பலனையும் செய்யக்கூடியவராக மாறிடுவார்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. அதாவது இருக்கிற இடத்தையும் வந்து அதீதமாக சுபப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தையும் நல்லபடியாக பண்ணுவார். இதில்
இல்லையா? அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்த அந்தணனாக இருக்கிறத விட அவரோட இன்னொரு கிரகம் சேரும்போது அவருடைய பலம் கூடுதலாகிறது.
சரி கூடுதலாகுது. சரி சரி. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இது இப்போ அஞ்சாவது பார்வைன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சாவது பார்வையில் என்னையா வருது, என்னென்ன, அதாவது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வருது
இப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். எப்பொழுதுமே நமக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் பேங்கில் போட்டோம்னா நம்ம குழந்தைங்க அனுபவிக்கும். அதே போல் நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க என்ன நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அதை தவிர பார்த்தோம்னாக்கா குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு குலதெய்வம் என்ன அறிகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னா அவங்களுடைய 5ஆம் பாவம் எப்படி இருக்குது, 5ஆம் பாவாதிபதி எப்படி இருக்காரு, 5ஆம் பாவாதிபதி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, இதை வச்சும் குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் போகிறதுக்கு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள் குரு பார்க்கும்போது விலகும். அதாவது ஜனன குரு இல்லை, கோல்சார குரு பார்க்கும்பொழுது விலகக்கூடிய தன்மைகளும் உண்டு. அப்போ இந்த 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரே புத்திரக்காரனாக போயிட்டார். ஐயா எனக்கு ஒரு சின்ன டவுட் ஐயா, ஒரு சில ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல தனித்து விடப்பட்ட கேது இருப்பார். அவங்க நாம் என்ன சொல்லுவோம்னாக்கா புத்திர பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கோச்சார குரு பார்த்தா கிடைக்க வாய்ப்பு உண்டா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா சொல்லலாம். அதாவது ஜனனகால ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல கேது இருந்து ஜனனகால ஜாதகத்திலேயே குரு வந்து அந்த கேதுவை பார்த்துட்டாலே கண்டிப்பாக குழந்தை கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த கோச்சார குருவும் அந்த கேதுவை அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்த்துட்டா அந்த காலகட்டங்களில் அவங்களுடைய முயற்சிகள் இதுக்காக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னாலும் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன்.
ஐயா? இப்போது வாஸ்தவம் தான். இப்போ நம்ம எல்லாம் குழந்தைக்கு போயிட்டோம். இப்போது கல்யாணத்துக்கு குரு பார்வை முக்கியம்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக ஐயா. அதாவது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குருபலம்னு சொல்லுவோம். அப்போ இந்த குருபலம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுடைய ராசிக்கு இந்த குரு 2ஆம் இடத்தையோ 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடங்களை பார்க்கிற போது குருபலம்னு சொல்லுவாங்க. அந்த குருபலம் இருக்கிற போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய ஜாதக பிரகாரம் 7ஆம் இடத்துக்கு பார்க்கிற கிரகங்களோ இல்லைன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய புத்திகளோ திசைகளோ நடக்கிற காலத்தில் திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஐயா, இதில் சனி தொடர்பும் வரணும்னு சொல்கிறாங்களே திருமணத்திற்கு, அதுவும் உண்மையா ஐயா?
கண்டிப்பாக அதுவும் சனி தொடர்பும். ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய திசை நடந்துட்டுருக்கலாம், இல்லைன்னா புத்தி நடந்துட்டுருக்கலாம். அப்போது அதில் சனி திசையோ சனியனுடைய புத்தியோ சனியனுடைய அந்தரங்களோ வரலாம். இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டமத்து சனியோ நடைபெறலாம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
அதே போல் சுக்கிரனுடைய தொடர்பு வந்தாக்களும் திருமணம் நடைபெறத்துக்கு அந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு உண்டாலும் அதுவும் உண்டுன்றாங்களே, அதுவும் உண்மையா ஐயா? அது
அது கண்டிப்பாக 7ஆம் இடத்து அதிபதியோட சுக்கிரன் சம்பந்தப்படுற போதும் கண்டிப்பாக திருமணம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது 5ஆம் பார்வை 7ஆம் பார்வையை பற்றி நல்ல விளக்கமாக சொன்னீங்க. இப்போ 9ஆம் பார்வையை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது 9ஆம் பார்வைன்னு எடுக்கும்பொழுது பார்த்தேனால் அது வந்து பாக்கியஸ்தானம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏன்னா தனுசு வந்து குரு பகவானுடைய வீடு. இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய செல்வம், தந்தையின் மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான பேறுகளும் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கணும். குருவினுடைய பார்வை இருந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, வெளிநாடு அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு வாக்கியமே இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ இருந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், அது தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்களேயானால் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியம்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? ஒரு விஷயத்தை அந்தந்த வயசுல நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்குதே ஆனால் அதுதான் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி ஐயா, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். குருவினுடைய பார்வையை சொல்லிட்டோம், குருவினுடைய பார்வைதல்களை சொல்லிட்டோம். குருவுக்குன்னு என்னென்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம்? அதாவது குருவுக்கு மிகவும் எளிய பரிகாரம்ன்றது வந்து தியானம். அதை தவிர அவருடைய குருவினுடைய காயத்ரி மந்திரம். குருவினுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற ஒரு எளிய மந்திரம் ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்கிறதும், இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரலும் டெய்லி சொல்கிறது. அது தவிர வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரை காலை சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு ஹோரை. அந்த குரு ஹோரையில் நீங்கள் இதை சொன்னீங்களே ஆனால் தூங்கி எந்திரிச்சு உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு கண்டிப்பாக குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு குருவினால் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், குருவால் வரக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கும்? ஏற்கனவே சொன்னோம், தனகாரகன்னு சொன்னதுனால பைசாவுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னா, இல்லைன்னா கடனை அதிகமாக வாங்க வைப்பார், இல்லை கடன் மூலியமாக பிரச்சனை வரும். புத்திரகாரகன் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு அந்த இதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறவாளுக்கு அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ இதை தவிர, இந்த காயத்ரி மந்திரம் தவிர வேறு என்னென்ன எளிய பரிகாரம் இருக்குது?
இப்போ நம்மளுடைய ஹிந்து சமயத்தில் அவங்கவுங்க பிறப்புக்கு அடிப்படையில் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க, சமய குருமார்கள் இருப்பாங்க. அப்போ அந்த சமய குருமார்களை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டு தொழுதுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர மடாதிபதிகள், அதே போல் சமய குருமார்கள், இதை தவிர படிக்கிற குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, அதே போல் சுவாமிக்கு பொறுத்தளவுக்கு மாலைகள், அதுவும் வெள்ளை தொடர்புடையது, மஞ்சள் தொடர்புடைய மாலைகள், அதே போல் குரு காயத்ரி நீங்கள் சொன்னீங்க, குரு காயத்ரி சொல்லலாம். குரு பகவானை வணங்குறது, குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு வாரா வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் ஒரு 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதாவது வெள்ளை கொண்ட கடலை மாலை போடலாம். அதே போல் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வெள்ளை கொண்ட கடலை மாலை சுண்டலை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பக்தர்கள் விநியோகிக்கும் போது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த எளிமையான பரிகாரங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த குருவுடைய தாக்கம் கூடும். குருவுடைய ஆதிக்கம் வந்துருச்சு, நம்மளுடைய மத குருமார்களுடைய அருளாசி கிடைச்சிருச்சு அப்படின்னாலே தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். ஐயா, இவங்க 9ஆம் பாவம் சொன்னாங்க. இந்த 9ஆம் பாவம் வந்து உயர்கல்விக்குன்னு சொல்லலாமா ஐயா?
கண்டிப்பாக உயர்கல்விக்கும் சொல்லலாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது உயர்கல்விகள் வந்து அவங்களால நல்லா படிக்க முடியும். அதே நேரத்தில் அவங்களுடைய ஜாதகத்திலரையும் அவங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த 9 குரு பார்க்கிற போது அந்நிய தேசமே போய் ஐயா படிக்க முடியும்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டால் அவரே வந்து காரகத்துவத்தில் 12க்கும் உடையவர். அதனால் வந்து கடல் கடந்து போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
கடல் கடந்து போகக்கூடிய,
ஐயா, இந்த உயர்கல்வின்னு வரும்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்கிறோம்ல, நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ, அரசு தொடர்புடைய வேலை, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இது எழுதுறவங்களுக்கும் குரு ஒரு அருள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா ஐயா?
ம் ம் கண்டிப்பாக இருக்கு ஐயா, கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம் அப்படின்னு சொன்னோம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு. அப்போ பாக்கியம், அப்போ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய காலம். அப்போ 9ஆம் இடத்தையே குரு பார்த்தாலும் 9ஆம் இடத்திலே குரு இருந்தாலும் அந்த பாக்கியங்கள் வந்து நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதாவது 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை வழி முப்பாட்டனார் அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய அது எல்லாத்தையுமே எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போச்சுன்னா அவர்கள் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடைகள் இல்லாமல் இருக்கும். சரி ஐயா, இப்போ நம்ம வந்து குரு பெயர்ச்சியினுடைய முதல் கட்டம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ராசியாக நம்ம வந்து குரு பெயர்ச்சி Mesham முதல் meenam வரை எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு கடந்த காலகட்டங்களில் 10ல் குரு இருந்தார். 10ல் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திரம் சொன்னிச்சு. இந்த சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திர நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடிய தொழிலையும் சரி, இருக்கிற வேலையிலையும் சரி, நாம் நாளைக்கு வேலைக்கு வருவோமா, வேலையை விட்டு நம்மளை எடுத்துருவாங்களா அப்படின்னு ஒரு ஊசலாட்டமாக இருந்துச்சு. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு என்னடா இது, வரத்துக்கும் போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை, போட்டதையே எடுக்க முடியல அப்படின்னு பயம் கலந்த பதட்டத்தோடையே இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த 11/5/2005 இரவோட இரவா அடித்து விளையாடக்கூடிய மாற்றம் ஏற்படக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி. என்ன சாமி அப்படி சொல்றீங்க? 11ல் குரு வரார். அந்த குரு வர்றது லாபஸ்தானத்தில் வரார். லாபஸ்தானத்தில் வரும்பொழுது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாயில வடை சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு 11லயே இருக்கிறாரு, புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு, கல்விக்காரனான புதனோட வீட்டில் இருக்கிறாரு. அப்ப கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புதனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய அருள் அள்ளி தரக்கூடிய காலகட்டம் உண்டு. இதை தவிர அவருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அப்ப அந்த சிம்மத்துக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அந்த குரு பார்க்கறதுனால 5ஆம் இடம் வலுப்பெறுது. 5ஆம் இடம் வலுப்பெறதுனால என்னென்ன நல்ல காரியம் நடக்கும், 7ஆம் இடம் வலுப்பெறதுனால என்னென்ன நல்ல காரியம் நடக்கும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா, அருமையாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக 10ஆம் இடத்துல குரு போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவலி என்னென்னா வேலையில் இழுபறி, எந்த தொழிலாக இருக்கட்டும் அதில் இழுபறி, ஒரு மாற்றத்தை வேண்டிய மாற்றம் சேஞ்ச், ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும், கவர்மெண்ட் மூலியமாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தலைவலி என்னென்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் வாழ. 7ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார், கேது வேறு உங்கள் ராசியில், உடல் நலத்தில் பின்னடைவு வேறு இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகளில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் போயிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம்னு 3 இடத்தையும் பார்க்கறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்க போகிறது. என்ன விசேஷம் அப்படின்னா, முதல் விஷயம் வந்து உங்களுடைய ராசிக்கு 5, 8 அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு யோகர் அவர். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகர் அவர் குரு பகவான் 11ஆம் வீட்டில் போய் நிற்கிறது பெரிய விசேஷம். என்னென்னா லாபங்கள் அபரிமிதமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இதை தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை அவர் பார்க்குறார். மூணாம் இடத்தை பார்க்கும்போது குரு வந்து புத்திர காரகன். புத்திர காரகனே மூணாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன வரும் அப்படின்னா, இவ்வளவு நாளாக அந்த இது ஆண்மைத்தன்மை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது வீரியம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வீரியம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும். அதாவது குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னுடைய குழந்தையினுடைய சத்தத்தை கேட்காமல் இருப்பவங்களுக்கு குழலும் யாழும் பெரிய இசையாக தெரியும் அப்படின்றது இதுக்கு அர்த்தம். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது உங்களுக்கு குழந்தை பிராப்தி இந்த வருஷத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமண பாக்கியமும் அமையும். ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். சனி வேற அங்கேயே இருக்கார். சனியும் குருவும் ஏழாம் இடம் சம்பந்தப்படுறது, ஏழாம் இடத்து அதிபதியினுடைய தசை புக்தி நடக்கிறது அப்படின்னா 100க்கு 120% கல்யாணம் நடந்தே தீரும். இவ்வளவு நாளாக கல்யாணத்தில் தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இப்போ கல்யாண பாக்கியம் நிச்சயமாக வரும், கவலைப்பட தேவையில்லை. இவ்வளோ ஒரு ஜாதகம் எடுத்தீங்கன்னா இம்மிடியேட்டாக ஃபிக்ஸ் ஆகும், கல்யாணம் நிச்சயமாக முடியும். குழந்தை பிராப்தியும் உடனடியாக ஏற்படக்கூடிய பாக்கியமும் உண்டு. ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ வந்து குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்தையும் பார்க்கறது, அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறது, மூணாம் இடத்தையும் பார்க்கறது. இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு, சனி வந்து ஆட்சி பெற்ற சனியாக வேற இருக்குது. அதை குரு பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தோர் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை, கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது வந்து எப்படி இருக்கும் ஐயா?
கண்டிப்பாக. அதாவது ஏற்கனவே வந்து 10ஆம் இடத்துல குரு இருந்துட்டு இருந்தார் சிம்மராசிக்காரங்களுக்கு. 7ஆம் இடத்துக்கு சனி ரொம்ப காலமாகவே இருக்கார், கடந்த ஒரு வருஷமாகவே இருக்கார். அப்போது 10ஆம் இடத்துல குரு இருந்த காலமும் சனி 7ஆம் இடத்துல இருந்த போதும் கூட்டு தொழிலில் இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப அபரிமிதமான நஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பார். பிரிவினை கூட வந்திருக்கும், பிரிஞ்சு வெளியே கூட வந்திருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வந்து மாறுறதுனால, பார்க்க போகிறதுனால இந்த அடாவடித்தனமாக பண்ணி வரக்கூடியவங்களுக்கு வந்து ஜெயிச்சிருவாங்க.
ஓ,
அடாவடித்தனம் பண்ணுறவங்களுக்கும் ஜெயிச்சிருவாங்க. அடாவடித்தனம் பண்ணாமல் இருக்கிறவங்க தோத்துருவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே சனியும் ராகுவும் இருக்கிறதுனால அடாவடி பண்ணுறவங்க ஜெயிச்சிருவாங்க, அடாவடித்தனம் இல்லைன்னா தோத்துருவாங்க. இந்த மாதிரி நிலைமையை வந்து இப்போ கொடுத்துருவார். பொதுவாக வந்து 7ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாலே வந்து தொழில்களில் பிரச்சனை வரும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதில் வந்து குரு பார்க்கறதுனால இப்போ அப்படியே மாறிடுது. ஏன்னு கேட்டால் 2 கிரகம் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடாவடிக்காரங்க தான் ஜெயிக்கிறாங்க.
அதுவும் வந்து துர்கிரகங்கள்னு சொல்லக்கூடியது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஐயா, இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வைகளும் குருவினுடைய மாற்றங்களும் ஓரளவு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். இவர்களுக்கு பார்த்தீங்களேயானால் குழந்தை பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை Simmam த்தில் இருக்குது, கேதுவும் சேர்ந்து Simmam த்தில் இருக்கார். அதனால் உடல் நலத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இவருடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு சரியில்லைன்னா எந்த மாதிரியான கோவில்களுக்கு போய் அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சால் இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும்ன்றது சொல்லுங்கள்.
பொதுவாகவே ஐயா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்தில் கூட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டால் ஏழாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால குடும்பத்தில் கூட பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த குரு இவ்வளவு காலம் ரொம்ப சிரமப்பட்டவங்க கூட இந்த குரு பார்க்கறதுனால அந்த சிரமங்கள் இனிமே குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்க போகிறது. அதனால் இவங்க வந்து தென்குடி திட்டையில் போய் இந்த தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வரணும். அதுவும் வியாழக்கிழமையில் போய் வழிபடணும். அந்த தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதில் எது சரியில்லாமல் இருந்தால் கூட அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். அதனால் ஒரு தடவையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமையில் போய் வழிபடுங்க, தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களால் முடிஞ்சு கண்டிப்பாக எல்லாராலையும் முடியக்கூடியது தான தர்மங்கள் பண்ணணும்னு சொல்கிறோம். அவர் வந்து குரு பகவான் அப்படின்னா குருஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ குருஸ்தானம்னா சொல்லி கொடுக்கறதுன்னு அர்த்தம். அப்போ அதை கற்றுக்கிற குழந்தைகளுக்கு அதுக்கு தேவையான பாட புஸ்தகங்கள், நோட்டு, பேனா, பென்சில் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம்னு சொல்லக்கூடிய யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கலாம். இந்த தர்மங்கள்லாம் பண்ணுனா கூட இந்த தசாநாதன் புத்திநாதன்லாம் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் குரு இந்த தான தர்மங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதில் இருந்து விமோச்சனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து அவசியம் போய் கொண்டு வாங்க.
இப்போ மொத்தத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன யோகங்களை என்னென்ன பாதகங்களை தரும் அப்படின்றத சொல்ல முடியுமா?
ஐயா, குரு பெயர்ச்சி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான யோகத்தை கொடுக்க போகுது. எப்படின்னா 11ஆம் இடம் உங்களுடைய அபிலாஷைகள், நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் ஐயா. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. முதல்ல பார்த்தீங்களேனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு இவ்வளவு நாளாக ஆண் மலட்டுத்தன்மை மூலியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது இன்க்ரீஸ் ஆகி அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். திருமணம் நிச்சயமாக ஆகும். அதை தவிர பார்த்தாலேயானால் கணவன் மனைவி, அதாவது ஆணோ பெண்ணோ தனித்து விடப்பட்டிருந்தால் திருமணமாகி அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் எதிர்பாலினத்தோர் மூலியமாக திடீர் ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருந்தாலும் பண வரவிற்கோ லாபத்திற்கோ பஞ்சம் இருக்காது. பண வரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ராசியிலேயே கேது இருக்கார். அது தவிர பார்த்தீங்களேயானால் அதாவது கூட்டு தொழிலில் இந்த பார்ட்னரோட ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ, இணக்கம் கொள்ளாதீங்கோ. அவர் வந்து நிச்சயமாக உங்களை தவறாக வழி நடத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று போயிருக்கார், ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களை மெஸ்மரைஸ் பண்ணி மாற்றக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதிகமாக கடன் வாங்கிடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய பதவி புகழ், அதாவது புகழுக்கு வந்து கொஞ்சம் களங்கம் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசு அரசாங்கம் இந்த விஷயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. என்னதான் நினைத்த காரியங்கள் நடந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் சில சில சரிவுகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 75 விழுக்காடுகள் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.